இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிக் பாஸ் 9வது சீசன் தற்பொழுது பிரம்மாண்டமாக தொடங்கியிருக்கு. துவக்க நிகழ்ச்சியில் முதல்லயே விஜய் சேதுபதி மொத்த வீட்டையுமே சுற்றி காட்டியிருந்தாரு. அதுக்கப்புறம் போட்டியாளர்களை அறிமுகப்படுத்த தொடங்கியிருந்தாரு. முதல் ஆளா வாட்டர்மெலன் சுதாகர் தான் போட்டியாளராக வந்தாரு. தான் டாக்டர் அப்படின்னும் இங்க டைட்டில் ஜெயித்தா அந்த பணத்தை சொந்தமா பெரிய பிசியோதெரப்பி மருத்துவமனை கட்டி குறைஞ்ச விலையில சிகிச்சை கொடுக்க போறதாவும் அவர் சொல்லியிருந்தாரு. திவாகரை உள்ள அனுப்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்காவது கை காட்ட வேணும் அப்படின்னா காட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ திவாகர் தான் எல்லாருக்குமே காட்டுறதா சொல்லி கையை தூக்கி காட்டினாரு. அதை பார்த்து மொத்த ஆடியன்ஸ் கூட்டமும் சைலண்டா இருந்தாங்க. கை தட்டுங்க பாவம் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி எல்லார்கிட்டையுமே சொன்னாரு. ஒரு மனுஷன் எவ்வளவு உற்சாகமா வந்திருக்காரு, இவ்வளவு சைலண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரை கலாய்ச்சிருக்காரு விஜய் சேதுபதி. நீங்க தெரிஞ்ச விஷயத்தையே திரும்ப திரும்ப டிஸ்கஸ் பண்ணும் பொழுது சுவாரஸ்யம் இல்லை, அதை மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு விஜய் சேதுபதி அட்வைஸ் கொடுத்தாரு. நான் உங்க முன்னாடி நடிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்ல, அப்போ அதுதான் வேண்டாம், நமக்கு உங்களுக்கு பழக்கப்பட்ட மேடையாவே இதை மாத்திராதீங்க அப்படின்னு சொல்லி நோஸ்கட் கொடுத்திருக்காரு விஜய் சேதுபதி. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.